ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு.
டெல்டா மாவட்டமான திருவாரூரில் சமீபத்தில் பெய்த கனமழையால் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியதில் விவசாயிகள் மிகுந்த பொருளாதார இழப்புக்கு ஆளாகினர். மழை பாதிப்பை கடந்து இப்போது மாவட்டம் முழுதும் சம்பா அறுவடை பணிகள் தீவிரமடைந்துள்ளது. இதுவரை நாற்பது சதவீத அறுவடை பணிகள் முடிந்துள்ளது. அறுவடையான நெல்லை விவசாயிகள் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு எடுத்து செல்கின்றனர். திருவாரூரில் மன்னார்குடி, கண்ணாரப்பேட்டை, பைங்காட்டூர், ஆலாச்சேரி, சவளக்காரன், பனையூர், கோட்டூர், சித்தாம்பூர் உள்ளிட்ட பல இடங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்படுகின்றன. நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வந்தது. திடீரென சில தினங்களாக விவசாயிகளிடம் அறுவடை செய்யப்பட்ட நெல் கொள்முதல் செய்யாமல் இங்கு இதுநாள் வரை கொள்முதல் செய்த நெல் மூட்டைகளை Tiruvarur நெல் சேமிப்பு கிடங்கிற்கு ஏற்றிச் செல்லாமல் அப்படியே வைத்துள்ளனர். இதனால் போதிய இடம் இல்லாமல் கடந்த சில நாட்களாக விவசாயிகளிடம் அறுவடை செய்த நெல்லை கொள்முதல் செய்யாமல் இருக்கின்றனர். ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களிலும் ஐந்தாயிரம் முதல் எட்டாயிரம் நெல் மூட்டைகள் வரை தேக்கமடைந்துள்ளது. இன்னும் அறுபது சதவிகித அறுவடை பணிகள் மீதமிருக்கும் சூழலில் கொள்முதல் செய்த நெல் மூட்டைகள் தேக்கத்தில் இருந்தால் புதிய நெல்லை எப்படி விற்பது என விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர்.
ஆலாச்சேரி சென்டரில் சார் நெல் பிடிக்கிறாங்க, கொள்முதல் பண்ணுறாங்க. ஆனால் மூமெண்ட்ஸே கிடையாது. ஒரு இன்னை ஒரு வாரமாக நான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். இன்றைக்கி ஒரே ஒரு லாரி தான் வந்திருக்கு. வேறு எந்த விதமான இதுவும் கிடையாது. அவங்க பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அறுவடையும் நிறையா கிடக்கு, இன்னும் தங்கி கிடக்கு. அது கொஞ்சம் மூமெண்ட்ஸு பண்ணால் நல்லாயிருக்கும்.
அதாவது Tiruvarur மாவட்டத்தில் நே நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் வந்து திறந்துருக்குறாங்க. திறந்து நெல் கொள்முதல் ஆகிட்டு இருக்கு. என்ன கொள்முதல் ஆகிட்டு இருக்குன்னா, ஒரு டிபிசிக்கு இரநூறு முதல் அறநூறு நெல் சிப்பம் தான் கொள்முதல் பண்ண முடியுது. அதுக்கு என்ன காரணம்னா, நெல் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை வந்து கிடங்குக்கு ஏற்றவே இல்லை. இது ரொம்ப வேதனையான விஷயமா இருக்குது. என்னென்னா, டிபிசியே அந்த கட்டடமே இல்லாமல் இருக்குது. கட்டடம் இல்லாமல் ஒரு பள்ள பகுதியில் அந்த நெல்லை வந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை அடுக்கியிருக்கிறாங்க. இதை உடனே வந்து கிடங்குக்கு ஏற்றினாதானே மறுபடியும் அவங்க கொள்முதல் பண்ண முடியும். இது வந்து எப்படின்னா, நம்ம அங்கே வேலை செய்கிற அதிகாரிகளுக்கும் இதுக்கு ரோடுமனுக்கும் கடுமையான இது நெருக்கடி. இது விவசாயிகள் என்ன கேட்குறாங்கன்னா, நெல்லை கொள்முதல் பண்ணுங்கிறாங்க. கொள்முதல் பண்ண நெல்லை வந்து கிடங்குக்கு ஏற்றினா தான் மீண்டும் அவங்க கொள்முதல் பண்ண முடியும். இடம் எங்கே இருக்குது? நீங்கள் வந்து இது தனியார் இடத்துல எங்கிட்டு இருக்குது. ஒரு டிபிசி பார்த்தீங்கன்னா சொந்த இடம் கிடையாது, கட்டடம் கிடையாது, தார்பாய் கிடையாது. கொண்டு வர விவசாயிக்கும் தார்பாய் கிடையாது, அடுக்கி வச்சிருக்க நெல்லுக்கும் தார்பாய் கிடையாது. இது எப்படின்னா இருக்க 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 பார்த்தீங்கன்னா நெல் இப்போ இப்போ கிட்டத்தட்ட எட்டாயிரம் மூட்டை ஒவ்வொரு டிபிசிக்கும் Tiruvarur மாவட்டம் ஃபுல்லாகவே எல்லா டிபிசிலையுமே வந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல் வந்து கிடங்குக்கு போகவே இல்லை. இது மிக பெரிய அலட்சியமான போக்காக இருக்குது. இப்போ இப்போ நாற்பது சதவீதம் தான் அறுவடை முடிஞ்சிருக்கு. Tiruvarur மாவட்டத்தில் அறுவடை முடிஞ்சது வந்து நாற்பது சதவீதம், நமக்கு இன்னும் அறுபது சதவீதம் இருக்குது. நீங்கள் இப்போயே வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? விவசாயிகள் மத்தியில் மிக மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்துது இது.
ஒரு நாளைக்கு அறநூறு ஐநூறு சிப்பம் பிடிச்சிங்கன்னா இப்போ ப்ரைவேட்டில் நெல் போட முடியாது. நெல் வியாபாரி வெளியில் நெல் விலை விலை போல டிபிசியில் தான் அரசு கொள்முதல் நிலையத்தில் தான் விவசாயிகள் நெல் போட்டாங்கன்னு ஒரு வழியே கிடையாது விவசாயிக்கு. இதை வந்து உடனே அரசு, மத்திய மாநில அரசு வந்து நடவடிக்கை எடுத்து ஒவ்வொரு கிடங்குல இதில் இருக்கிற நேரடி நெல் கொள்முதலில் இருக்கிற இதுலேயும் நெல்லை வந்து உடனடியாக வந்து கிடங்கு ஏற்றணும். இதை விரைந்து செய்யணும். இல்லைன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு நுகர்பொருள் வாணிப பொது மண்டல மேலாளர் அலுவலகத்தை வந்து விவசாயிகள் சார்பாக நாங்கள் முற்றுகையிடுவோங்கிறத கடுமையான கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன் நான். இதை உடனே உடனே நடவடிக்கை எடுக்கணுங்கிற வேண்டிக்கிறோம்.